Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டக்குன்னு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸாக செய்யலாம். இல்லைன்னா இது நமக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸாக கூட செய்யலாங்க. அந்த மாதிரி நம்ம ரெசிபிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பிரேக்ஃபாஸ்ட். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு channel lunch menu channel Devi's kitchen இருக்குங்க. அதில் breakfast, lunch combo, dinner combo இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த சேனலையும் பாருங்கள். ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கும் கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜீரகம் பொரிஞ்சிருக்கும். கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், ஒரு தக்காளி, இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டக்கு டக்குன்னு பொருள்களை சேர்த்து வதக்கி வைக்கிறோம். அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. இந்த அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு டேஸ்ட்டே அளவு இருக்காது. அந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நமக்கு இன்றைக்கி செய்கிறோம். மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டயத்தில் நம்ம அடுப்பில் எல்லாம் வெங்காயம் இது குக் பண்ணும்போது தான் நம்ம அவலை வாஷ் பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி நான் அவலும் கழுவி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. முட்டை இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது தான் நம்ம அவலை சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அவலும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வெங்காயம் முட்டை இந்த மாதிரி நம்ம உப்பு சேர்க்கும்போது பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க அளவுகளை. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் முட்டையை ட்ரையாக ஆக்கி நீங்கள் கிண்டிட்டு அவளை சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, முட்டை தனியாக நிற்கும், அவளும் தனியாக நிற்கும். உங்களுக்கு டேஸ்ட்டு இருக்காது சாப்பிட்றதுக்கு. அப்போ ரெண்டையுமே நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அவள் சேர்த்ததும் நமக்கு ரொம்ப நேரம் கலந்து எடுக்க வேண்டாம், டக்குன்னு வேகமாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மல்லி இலை சேர்த்துக்கலாம். நமக்கு அவ்வளோதாங்க. முட்டையும் அவலும் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி எடுத்துட்டாவே போதும், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அருமையான டக்குன்னு குயிக்காக செய்யறக்கூட ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸுங்க. இது பேச்சுலர் கூட டக்குன்னு நீங்கள் செய்யலாம்.
இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இது சில்ட்ரன்ஸுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு கூட நமக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு கொடுக்கலாம். அதிகம் வேலை இல்லை. பின்ன லஞ்சு பாக்ஸும் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். இந்த மாதிரி வெறும் அவுலாக வச்சு நம்ம உப்புமா கிண்டி கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முட்டையும் சேர்த்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டீங்கனாக்கா மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டும் வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி அக்கா, நீங்கள் டக்குன்னு காலையில் வேலை ரொம்ப வேலை இருக்கும், இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு நம்மளுமே எடுத்துகிட்டு போகலாம், கிட்ஸுக்கும் கொடுக்கலாங்க. இன்றைக்கி நான் எப்படி நான் கிண்டணுன்னா அந்த மெத்தட் நீங்கள் கிண்டினீங்களாக்கா அவல் உப்புமா சூப்பராக இருக்குங்க. முட்டையெல்லாம் விருப்பம், நம்ம ரொம்ப நல்லா முட்டை விரும்பி சாப்பிட்டா நம்ம முட்டை சேர்த்து கிண்டி நிறையா கொடுக்கலாம். அதெல்லாம் நம்மளுடைய ஆப்ஷன் தான். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லஞ்சு மனு ரெசிபிஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.